உள்ள அசிசி என்ற நகரில் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஜூலை பதினாறாம் நாள் பிறந்தாங்க. பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்த புனித கிளாரா அவரது பெற்றோருக்கு முதல் குழந்தை. கூட பிறந்தவங்க இரண்டு தங்கைகள். புனித கிளாரா இசையிலும் எம்ப்ராய்டரி தையல் கலையிலும் விழாக்களில் குடும்பத்தினர் கூடும்போது விருந்தினரை மகிழ்விப்பதிலும் சிறந்து விளங்கினாங்க. சமையல் போன்ற மற்ற வேலைகள் செய்வதற்கு அவங்க வீட்டில் வேலைக்காரர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. புனித கிளாராவின் அம்மா தன் பிள்ளைகளுக்கு இயேசுவை பற்றி சொல்லிக் கொடுப்பதிலும் ஜபம், ஞாயிறு திருப்பலிகளின் முக்கியத்துவம் பற்றியும் சொல்லிக் கொடுத்து வளர்த்தாங்க. புனித கிளாராவின் பதினேழாம் வயதில் செல்வம் படைத்த பணக்கார இளைஞனை திருமணம் செய்து வைக்க அவங்க பெற்றோர் முடிவு செய்தாங்க. எல்லா செல்வமும் இருந்தும் புனித கிளாராவின் மனதில் மகிழ்ச்சியோ அமைதியோ இல்லாமல் இருந்தது. அசிசியிலும் அதை சுற்றி இருந்த ஊர்களிலும் ஏழைகள் பலர் இருந்தனர். அவர்களை பற்றி எண்ணியபடியே புனித கிளாரா இருந்தபோது புனித பிரான்சிஸை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. புனித பிரான்சிஸ் யார் தெரியுமா? புனித கிளாரா போலவே பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர். நற்செய்தியில இயேசு பணக்கார வாலிபனுக்கு கூறிய அறிவுரையை ஏற்று தன் சொத்துக்களை உடைமைகளை ஏழைகளுக்கு கொடுத்தவர். துறவரம் ஏற்று இயேசு கூறிய வழியில் ஏழைகள் மீதும் உயிரினங்கள் மீதும் அளவற்ற அன்பு கொண்டவர். முதலில் அவரது போதனையை இகழ்ந்த மக்கள் பின்பு அவருடைய அமைதியையும் மகிழ்ச்சியையும் கண்டு அவரை பின்பற்றினார்கள். அவர்தான் புனித பிரான்சிஸ் அசிசியார். புனித கிளாரா.